ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் அன்பின் வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒரு புதிய நாள் நம் வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுத்தார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமா? யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலிருந்து ஒரு சில காரியங்களை வாசித்து தியானிக்கப் போகிறோம். எபிரேய பாஷையிலே பெதேஸ்தா என்னப்பட்ட ஒரு குளம் எருசலேமில் ஆட்டுவாசல் அருகே இருக்கிறது. அதற்கு ஐந்து மண்டபங்கள் உண்டு. குருடர், சப்பானிகள், சூம்பின உறுப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகம் படுத்திருந்தது. சில சமயங்களிலே தேவதூதன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தி அதில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதிஸ்தனாயிருந்தாலும் சொஸ்தமாவான். பிரியமானவர்களே, முப்பத்தி எட்டு வருடம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். இயேசு அவனை கண்டு சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு அவன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுவதற்கு ஒருவரும் இல்லை என்றார். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போனான் என்று வேதத்தில் நாம் தியானிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்று காலை வேளையில் ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். முப்பத்தி எட்டு வருஷம் வியாதிஸ்தனானவன் இயேசுவினிடத்தில் சொன்ன ஒரு காரியம், எனக்கு யாரும் இல்லை, எனக்கு உதவி பண்ண ஒருவரும் இல்லை. அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, நம்ம அப்பா இரக்கமுள்ள தேவனாக இருக்கிறார். Praise the Lord. Hallelujah. கர்த்தர் சொல்லுகிறார், எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, வியாதியின் மத்தியே வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? இந்த வியாதி என்னை விட்டு போவதில்லையே என்று சொல்லி கண்கலங்குகிறாயா? நான் அனாதையாய் நிற்கிறேனே என்று சொல்லி தவிக்கிறாயா? மகனே, மகளே, இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே என்னோட பாவத்தை மன்னியும் ஆண்டவரே என்று சொல்லி கேளுங்க. கர்த்தர் நிச்சயமாகவே உம்முடைய பாவத்தை மன்னிப்பார். வியாதியின் கட்டுகளில் இருந்து ஆண்டவர் விடுதலை செய்வார். நம்ம கஷ்டமோ நஷ்டமோ எது பிரச்சனை வந்திருந்தாலும் ஆண்டவர் அதை பார்த்து கொள்வார்.
கர்த்தருடைய பிள்ளையே, ஒருபோதும் அவர் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. முப்பத்தி எட்டு ஆண்டு குளிக்கிற குளக்கரையில் கிடந்த மனிதன் சொன்னது, எனக்கு ஒருவரும் இல்லை, எனக்கு உதவி பண்ண ஒருவரும் இல்லை என்று. ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட கண் கலங்கி நிற்கிறாயா? எனக்கு யாரும் இல்லையே, எனக்கு உதவி பண்ண ஒருவரும் இல்லை என்று சொல்லி வேதனைப்படுகிறாயா? மகனே, ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஒப்பு கொடுங்க, அவருடைய சமூகத்தில் அர்ப்பணிங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் உங்களை அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.